ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பிஜி டு ஹெச்எம்க்கான ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து எம்இஸில் வந்து நடந்துகிட்ருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது பிஜி டு ஹெச்எம் பேனலில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கான ஃபைனல் லிஸ்ட் இது எல்லாமே கொடுத்தாங்க. அடுத்தடுத்து உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான கவுன்சிலிங் நம்ம முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருந்தோம். மோஸ்ட்லி சனிக்கிழமை நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறைய சங்கங்கள் கோரிக்கை இதெல்லாமே வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் வெள்ளிக்கிழமை வந்து ஃபைனல் லிஸ்ட்டு விட்டு சனிக்கிழமை வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா தற்போது கவுன்சிலிங் இதெல்லாமே இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 பள்ளிகளில் வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 404க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வேக்கண்ட் லிஸ்ட்டு இதெல்லாமே எப்போ தெரியும் அப்படின்னா இந்த ப்ரொமோஷன் முடிஞ்ச பிறகு ப்ளஸ்ஸு வந்து பிஜிக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கிறப்ப நமக்கான வேக்கண்ட் லிஸ்ட்டு இதெல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தொடர்ந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். எம்இஸில் இவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி வந்து என்ன நடக்குது அப்படின்னா கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்குது. அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.